GRT jewellers சுப ஆரம்பங்களின் ஆரம்பம் வழங்கும் kalyanamalai சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பாதங்களை வணங்கி கல்யாண மாலையின் சிறப்பு பிரார்த்தனை தலத்திற்குள் செல்கின்றோம். ரொம்ப விசேஷமான இரண்டு கோவில்களை நாம் இப்போ தரிசிக்க போகிறோம், இந்த வாரமும் அடுத்த வாரமும். அப்படி என்ன விசேஷமான கோவில்? ஏதாவது வடநாட்டில் இருக்கிற கோவிலா, கைலையம்பதியில் இருக்கிறதா, இல்லைன்னா முக்திநாத்தா அப்படின்னெல்லாம் நாம் யோசிப்போம்ல. இல்லைங்க, நம்முடைய தமிழ்நாட்டில் மிக அருமையான இரண்டு திருத்தலங்கள், மிகப்பெரிய சாநித்தியம் உள்ள கோவில்கள், சித்தர்கள் வாழ்ந்த பூமி அது. அப்படிப்பட்ட இரண்டு திருத்தலத்தை தான் நாம் இந்த பகுதியில் இந்த வாரமும் அடுத்த வாரமும் தொடர்ந்து தரிசிக்க போகின்றோம். திருப்பட்டூர் இந்த கோவிலை நாம் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இது பிரம்மாவினுடைய கோவில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா நம்முடைய தலையெழுத்தை மாற்றி எழுதக்கூடியவர். ஏன்னா எல்லாருமே என்ன நினைக்கிறோம், என்னுடைய தலையெழுத்து சுமாராக தான் இருக்கு அப்படின்னு யோசிக்கிறோம். என்னோட தலையெழுத்தை மாற்றி எழுதக்கூடிய அந்த பிரம்மாவிடம் போய் வரலாம் அப்படின்னு யோசிப்போம். ஆனால் அந்த பிரம்மாவுக்கு முன்பாக அந்த பிரம்மாவிற்கு சாப விமோச்சனத்தை கொடுத்து அருளிய பிரம்மபுரீஸ்வரர் பிரம்மநாயகி திருத்தலம் தான் திருப்பட்டூரில் இருக்கும் திருத்தலம். அதற்கு பக்கத்தில் 1 கிலோமீட்டர் தொலைவில் காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்கின்றது. காசி விஸ்வநாதரும் விசாலாட்சியும் அங்கே அருள் பாலிக்கிறார்கள். மிக பெரிய தெய்வீக தன்மை கொண்ட திருத்தலங்கள் இது இரண்டும். அப்படி என்ன தெய்வீக தன்மை? ஒன்று, பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாதருக்கும் அருளை செய்த அவர்கள் வாழ்ந்து ஜீவசமாதி அடைந்த திருத்தலங்கள் இந்த இரண்டு திருத்தலங்களும். பதஞ்சலி வியாக்கிரபாதர் இவர்கள் இருவரை பற்றியும் நாம் கேள்விப்பட்டிருப்போம். விஸ்தாரமாக அந்த கோவிலுக்குள் செல்லும் பொழுது அவர்களுடைய கதையையும் சேர்ந்து கேட்போம். வாருங்கள், என்னோடு முதலில் காசி விஸ்வநாதர் கோவிலுக்குள் நாம் செல்வோம்.
kalyanamalai மோகன் தலைமையில் இயங்கும் எக்ஸ்க்ளூசிவ் சர்வீஸ். வரன் பற்றிய விவரங்கள் வெளியே செல்லாமல் மிகவும் பாதுகாப்பான மற்றும் பிரத்யேகமான சேவை. விவரங்களுக்கு 9840891400 மற்றும் 9940411125.
திருச்சி மாநகரிலிருந்து ஒரு சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு இந்த திருப்பட்டூர் கோவில். அந்த திருப்பட்டூர் கோவிலிலிருந்து 1 கிலோமீட்டர் உள்ளே சென்றால் காசி விஸ்வநாதர் கோவில் வருகின்றது. காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி பதஞ்சலி யார், வியாக்கிரபாதர் யார், இவர்களுக்கும் இந்த கோவிலுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத நாம ஒரு சுருக்கமாக பார்த்துடலாம். பதஞ்சலி அப்படிங்கிறவர் ஆதிசேஷனினுடைய அவதாரம். அதாவது பெருமாள் பள்ளி கொண்டுருக்கார் ஆதிசேஷன் மேலே.
அந்த மாதிரி இருக்கும் பொழுது திடீர்னு அவருடைய உடம்பு ரொம்ப கனத்து போயிடுதான். ஆதிசேஷனுக்கு காரணமே புரியலையாம். என்ன பெருமாளோட உடம்பு இவ்வளோ கனமாக இருக்கே, என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பெருமாள்கிட்டயே நேரம் கேட்டுட்டாராம். அப்போ பெருமாள் சொன்னாராம், நான் இப்போ தான் நடராஜரினுடைய ஆனந்த தாண்டவத்தை பார்த்து விட்டு வருகின்றேன், அதுலேருந்து வந்ததுலேருந்து எனக்கு இருக்கிற மகிழ்ச்சியில் என் உடம்பு பெருத்து போயிடுத்து அப்படின்னு சொன்னாராம். உடனே ஆதிசேஷனுக்கு ஆசையை கட்டுப்படுத்த முடியவில்லை. அந்த ஆனந்த தாண்டவத்தை தானும் தரிசிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறார். உடனே பெருமாள்கிட்ட கேட்ட உடனே பெருமாள் உடனே கிராண்ட் பண்ணிடுறார் பர்மிஷனை. நான் அனுபவித்ததை நீயும் போய் அனுபவித்து விட்டு வா அப்படின்னு சொல்லி, நல்ல பாஸ் அவர் அப்படின்னு அவர் பர்மிஷன் கொடுத்துடுறார். நேர பூலோகத்தில் வந்து சிதம்பரம் நடராஜரினுடைய ஆனந்த தாண்டவத்தை எப்படி பார்க்க முடியும்? மானுட ரூபம் எடுத்துத்தான் பார்க்க வேண்டும். அப்ப முனிவர்களாக இருந்தாலும் இறைவனை தாங்குபவர்களாகவே இருந்தாலும் நேரடியாக எதையும் தரிசித்து விட முடியாது. மானுட ஸ்வரூபம் எடுத்து தான் தரிசிக்கணும்னா நாம மானுடர்களாகிய நாம எவ்வளோ பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கோம்ல. இப்போ இவர் என்ன பண்றார் அப்படின்னா, அத்திரி மகரிஷிக்கும் அனுசுயா தேவிக்கும் மகனாக பிறக்கின்றார். இவர்கள் எல்லாருடைய கதையை நம்ம கேட்டிருக்கோம். அவங்க வந்து வயிற்றில் கருவாகி உருவாகி வருபவர்கள் அல்ல. இவர் வந்து அத்திரி மகரிஷி நதிக்கரையிலிருந்து சந்தியாவந்தனம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய கையில் 5 தலையோடு வந்து ஒரு குழந்தையாக கையில் விழுகிறாராம். உடனே அத்திரி மகரிஷிக்கு தெரியாதா, அவருக்கு எல்லாமே புரிஞ்சு போயிடுத்து. அத்திரி மகரிஷியும் அனுசுயா தேவியும் இந்த குழந்தையை வளர்க்கிறார்கள். அவருக்கு தான் பதஞ்சலி என்ற பெயர். இந்த பதஞ்சலி வளர்ந்து கொண்டே இருக்கின்றார். அவருக்கு மிகப்பெரிய சிவபக்தி ஏற்படுகின்றது. சிவனுடைய ஆனந்த தாண்டவத்தை காண வேண்டும் என்பதற்காகவே அவர் தன்னுடைய வாழ்நாளை கழித்து கொண்டிருக்கின்றார். அப்படி கழிச்சுட்டு இருக்கிறவர் வெறும் அவரை பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். பதஞ்சலி என்பவர் தான் இந்த யோக கலைக்கான வித்திட்டவர். இன்றைக்கு உலகம் முழுவதும் இருப்பவர்கள் நம்முடைய யோக கலையை பற்றி பேசுகின்றார்கள், தவத்தை பற்றி பேசுகின்றார்கள், மௌன விரதத்தை பற்றி பேசுகின்றார்கள் என்றால் அதற்கெல்லாம் வடிவம் கொடுத்தவர் நம்முடைய பதஞ்சலி முனிவர். இந்த பதஞ்சலி முனிவர் இப்படியாக தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது இங்கே அவருடைய நண்பராக வந்து சேர்பவர் வியாக்கிரபாதர். வியாக்கிரபாதர் யார் அப்படின்னு ஒரு கதையை நம்ம பார்த்துடலாம். மத்தியனர் அப்படிங்கிற ஒரு முனிவர் இருந்தார். அவருக்கு மழன் என்ற குழந்தை பிறக்கின்றது. அந்த குழந்தை நல்ல சிவபக்தியோடு நல்ல நெறிமுறைகளோடு வளர்ந்துட்டே இருக்கும் பொழுது தவத்தை பற்றி அந்த குழந்தை வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது. அப்போ மத்தியனர் சொல்றார், இந்த காலகட்டத்துக்கு தவம் என்பதை விட சிவனினுடைய பாதங்களை அடையணும் அப்படின்னா பூஜை தான் மிகச்சிறந்தது, நீ தினந்தோறும் சிவ பூஜை செய் அப்படிங்கிறார். இந்த மழன் வந்து தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று ஏற்றுக்கொண்டு தினந்தோறும் சிவ பூஜை செய்கின்றார். எப்படி செய்கின்றார்? விடியற் காலையிலேயே பூக்களை பறித்து வந்து சிவனுக்கு பூஜை பண்றது. இப்போ இவருக்கு ஒரு நாளைக்கு என்ன ஆகுது, சில பூக்கள்லாம் போடும்போது கொஞ்சம் அழுகி இருக்கு, அந்த பூ நன்னா இல்லை. அப்போ அவருக்கு என்ன தோன்றது அப்படின்னா, ஆஹா, இந்த மாதிரி நம்ம அழுகின பூவெல்லாம் வந்து வெடியற் காலையில் பறிக்கிறதுனால தானே இப்படி ஆறுது. அப்போ கொஞ்சம் வெளிச்சம் இருந்தால் நம்ம பார்த்து பார்த்து பறிக்க முடியுமே. அதோடு இல்லை, மேலே பூக்கும் பூக்கள் மிகுந்த அழகோடும் வாசனையோடும் இருக்கே, அந்த பூவெல்லாம் நம்மளால் பறிக்க முடியலையே அப்படின்னு நினச்சிட்டு இவர் என்ன பண்ணுறார், சிவபெருமானை குறித்து தவம் பண்ணுறார். எதுக்கு? தனக்கு இது வேணும் அது வேணும் இதெல்லாம் கேட்கறதுக்கு இல்லை. நேர தவம் பண்ணுறார். சிவபெருமான் வருகிறார், உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். இந்த மழன் கூறுகின்றார், எனக்கு புலியினுடைய பாதங்கள் வேண்டும், புலியினுடைய நகங்கள் வேண்டும். இதை கேட்ட உடனே சிவனுக்கு ஆச்சரியமா போயிட்டுதான், எதுக்குப்பா இப்படி கேட்குற அப்படிங்கிறாராம். அந்த புலியினுடைய கால்கள் வந்தால் எனக்கு நான் சுலபமாக மரத்தில் ஏறுவேன், நான் மரத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்வதற்கு புலியினுடைய நகங்கள் வேண்டும். இது மட்டும் இல்லை, இருட்டிலையும் எனக்கு கால்லையும் கையிலையும் வெளிச்சம் தெரியணும் அப்படின்னு எல்லாம் கேட்டு வாங்குறாராம். ஏன்னா வெடியறதுக்கு முன்னாடி பறிச்சாதான் அது வண்டுக்கள் தேனீக்கள் வந்து மொய்க்காத பூக்களாக இருக்க முடியும். கடவுளுக்கு படைக்கும் பொழுது அது எச்சில் பட்டதாக இருக்கக்கூடாது அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அதே நேரத்தில் அந்த பூக்கள் நல்ல பூக்களாக இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறார். உடனே தந்தேன் உனக்கு அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அந்த வரத்தை தர அவர் அன்று முதல் வியாக்கிரபாதராக மாறுகின்றார். அந்த மழன் என்பவர் வியாக்கிரம் என்றால் புலி அப்படின்னு பேரு. நம்ம ஊர்லலாம் சொல்லுவாங்க புலி முனிவர் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேச்சு வழக்கில் உண்டு. உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம்னா அந்த பெரம்பலூர் அந்த மாவட்டத்தில் இருக்கிற பெரும்பாலான ஊர்களுக்கு பேர் கீழப்புலியூர், மேலப்புலியூர் இப்படின்னெல்லாம் நிறைய பேர்கள் உண்டு. அந்த பெரம்பலூருங்கிற பேரே பெரும் புலியூர் என்பதுதான் மருவி பெரம்பலூர்னே ஆயிடுதான். இப்படியாக அந்த ஊருக்கு பெரம்பலூர் என்று பெயர் வந்தது அப்படின்னு நாம கேள்விப்படுறோம். இதுதான் வந்து வியாக்கிரபாதரினுடைய கதை.
GRT jewellers சுப ஆரம்பங்களின் ஆரம்பம் வழங்கும் kalyanamalai சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
GRT Shubh Arambam.
GRT Jewellers.
GRT jewellers சுப ஆரம்பங்களின் ஆரம்பம் வழங்கும் kalyanamalai சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
வியாக்கிரபாதரும் பதஞ்சலியும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்கின்றார்கள். இவர்கள் இரண்டு பேருமா சந்தித்த உடனே நான் யோக சாஸ்திரம் எழுதிட்டு இருக்கேன், இல்லை நான் இதை பண்ணிட்டு இருக்கேன், நான் நடனத்தில் சிறந்து விளங்குறேன் அப்படின்னு எல்லாம் அவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கல. அவர்கள் இருவருக்குமான ஒரே நோக்கம் சிவனினுடைய இந்த ஆனந்த தாண்டவத்தை கண்டுகளிப்பது. அப்படியாக அவர்கள் ஒரு நன்னாளில் சிவனினுடைய ஆனந்த தாண்டவத்தை நடராஜரை தரிசிக்கின்றார்கள் தில்லையம்பதில். அப்படி தரிசித்த பிறகு அவர்கள் இருவரினுடைய வாழ்விலும் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு இதை தவிர வேறு பேரானந்தம் இல்லை என்று உணர்கின்றார்கள் அந்த இருவரும். அவர்களை பற்றி இந்த கோவிலில் உள்ள குறிப்புகளை நாம் தொடர்ந்து பேசுவோம். இப்பொழுது கோவிலினுடைய கதைக்கு நாம் வரலாம். காசி விஸ்வநாதர் கோவில் நம்ம திருப்பட்டூர்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குன்னு. அந்த திருப்பட்டூரிலிருந்து அந்த 1 கிலோமீட்டர் அந்த தொலைவுக்கு நாம் போகும்பொழுதே ரொம்ப ஒரு ரம்யமான பூமி அது, ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே அந்த பழமை மாறாத ஒரு கிராம சுவடுகள் நிறைந்த ஒரு பயணம் அது. அப்படியாக நாம் செல்லும் பொழுது ஒரு சின்ன கோவில். முதலில் கண்ணில் படுவது வியாக்கிரபாதரின் ஜீவசமாதி. அவர் வியாக்கிரபாதர் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்திய திருக்குளம். பிறகு சிவனினுடைய சன்னதி, அவர் பெயர்தான் காசி விஸ்வநாதர், அம்பாளின் பெயர் விசாலாட்சி, பிள்ளையாருக்கென்று தனிப்பட்ட சன்னதி உண்டு. இப்படியாக ஒரு சின்ன அழகான கோவில் அது. இந்த கோவிலுக்குன்னு ஒரு கதை இருக்கு. இந்த வியாக்கிரபாதர் இந்த சிவனுக்கு பூஜை பண்ணிட்டே இருக்கும் பொழுது ஒரு நாளைக்கு என்ன ஆகுது அப்படின்னாக்கா, இந்திரனுடைய ஐராவதம் வந்து அந்த வெள்ளை யானை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அந்த வெள்ளை யானை என்ன பண்றது அப்படின்னாக்க நீரை எடுத்துக்கொண்டு ஜம்புகேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்வதற்காக ஆகாய மார்க்கத்தில் போயிட்டே இருந்ததாம். அப்ப இவர் என்ன பண்றார், என்னுடைய சிவனுக்கும் அபிஷேகம் பண்ணணும், கொஞ்சம் நீரை கொடு அப்படின்னு கேட்கிறார். இல்லை இல்லை, திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் காத்துருப்பார், அதுதான் வந்து அப்புத்தலம் நமக்கு தெரியும், பஞ்சபூத தலத்தில் அப்புத்தலம் திருவானைக்காவல். அதனால் அதற்கும் தண்ணீருக்கும் மிகுந்த தொடர்பு உண்டு. அதனால் இந்த ஐராவதம் என்ன சொல்லிட்டு தான், இல்லை இல்லை, நான் வந்து ஜம்புகேஸ்வரருக்கு எடுத்துன்னு போயிட்டு இருக்கேன், அதற்கு நடுவில் நான் இதை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான். இவருக்கு உடனடியாக கோபம் உண்டாகி தன்னுடைய கால் நகங்களால், ஏன்னா புலியினுடைய கால் இல்லையா, அந்த கால் நகங்களால் அவர் அந்த இடத்த கீறுறாராம். அங்கே பீறிட்டு கொண்டு தண்ணீர் வருகிறதான். அந்த குளம்தான் இன்றைக்கும் நாம் பார்க்கும் குளம். அந்த குளத்தின் அடியில் அரச மரத்தடியில் பிள்ளையார் அமர்ந்திருக்கின்றார். இப்ப இந்த கதையில என்ன ஆயிடுறது, திருவானைக்காவலுக்கு போகிறது. ஜம்புகேஸ்வரர் கேட்கிறார், என்ன இன்னைக்கு கொஞ்சம் தாமதமா வந்திருக்க அப்படின்னு கேட்கிறார். அவருக்கு ஏதோ தெரியாத மாதிரி அவர் கேள்வி கேட்கிறார். கேட்ட உடனே இதை சொல்றது, இல்லை மாதிரி வியாக்கிரபாதர் கேட்டார், ஆனால் நான் கொடுக்கல, நான் நேரா உனக்கு அபிஷேகம் பண்ணணுங்கிறதுக்காக நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு உடனே, இல்லை இல்லை, பகவானை விட பக்தன் தான் முக்கியமானவன், வியாக்கிரபாதர் என்னுடைய மிகச்சிறந்த சிவபக்தன், முதல்ல கொண்டு போய் அவனுக்கு தண்ணியை கொடுத்துட்டு நீ அப்புறமா இங்கே வான்னு சொல்லி சிவன் அனுப்பிச்சுட்றாராம். அப்போ திரும்ப இது வருது. ஆனால் அதுக்குள்ளே அவர் தன்னுடைய பணிகளெல்லாம் முடிச்சு குளத்தையே வெட்டி அபிஷேகமெல்லாம் செஞ்சுட்றார். அவர் சொல்கிறார், அப்பாப்பா எனக்கு உன்னுடைய தண்ணி வேண்டாம், நான் இதெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டேன்னுன்றது. இருந்தாலும் இந்த ஐராவதம் என்ன செய்கிறதாம், அங்கேயே அந்த சிவனுக்கு கொஞ்சம் நீரை ஊற்றி அபிஷேகம் செய்துவிட்டு பிறகு ஜம்புகேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்ததாம். இப்படியாகத்தான் அந்த குளம் உருவானதாக வரலாறு கூறுகின்றது. புலிக்கால் கொண்ட முனிவர் தாமே ஊற்று தோண்டி எடுத்ததால் அந்த தீர்த்தத்தின் பெயர் புலிப்பாய்ச்சி தீர்த்தம் அப்படின்னு பேரு. இந்த புலிப்பாய்ச்சி தீர்த்தத்தில் நீராடி ஈசனை வழிபட்டால் வேண்டும் வரம் கிடைக்கும். மனநிலை சரியில்லாதவர்களுக்கு, நவகிரக தோஷம் உள்ளவர்களுக்கு, சனியின் ஆதிக்கத்தில் இருப்பவர்களுக்கு அவர்களுடைய துன்பம் எல்லாம் தீர்ந்து மகிழ்வான வாழ்வு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கோவிலினுடைய சிறப்பான வழிபாடு. இப்படியாக வியாக்கிரபாதர் வழிபட்ட திருத்தலம் இந்த காசி விஸ்வநாதர் திருத்தலம். மிகச்சிறந்த சாநித்தியங்கள் உடைய தெய்வீக தன்மை உடைய அருமையான திருத்தலம். வியாக்கிரபாதரும் பதஞ்சலி முனிவரும் எப்படி ஆனந்த தாண்டவத்தை கண்டு களித்தார்கள், அதை பற்றி ஒரு சின்ன குறிப்பு. இந்த வியாக்கிரபாதரும் பதஞ்சலிக்கு மிகப்பெரிய அவா என்ன அப்படின்னா, எப்படியாவது சிவனினுடைய அந்த ஆனந்த தாண்டவத்தை கண்டு களிக்க வேண்டும் அப்படிங்கிறது. இதற்காக மிகப்பெரிய பூஜைகள் செய்கின்றார்கள், தவம் இருக்கின்றார்கள். ஏன்னா ஆதிசேஷனாக அவதாரம் எடுத்து வந்ததே, பதஞ்சலியாக அவதாரம் எடுத்து வந்ததே இந்த சிவனினுடைய தாண்டவத்தை காண வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான். அதே மாதிரி இவருக்கும் வியாக்கிரபாதருக்கும் பதஞ்சலியோடு பேசி பேசி என்ன ஆசை வந்து விட்டதுன்னா, இவருக்கும் நடராஜரினுடைய அந்த ஆனந்த தாண்டவத்தை காண வேண்டும் அப்படிங்கிற அவா மிகப்பெரிய அவாவாக உள்ளுக்குள் ஊற்றெடுத்து பெருகி கொண்டிருந்தது. இவர்கள் இருவருக்கும் சிவனினுடைய கட்டளை வந்து அவர்கள் இருவரும் தில்லையம்பதிக்கு செல்கின்றார்கள். அந்த தில்லையம்பதியில் ஆனந்த தாண்டவத்தை கண்டு களிக்கின்றார்கள். அதனால தான் இன்னைக்கும் நாம பார்த்தோம்னா எந்த கோவிலிலும் நடராஜர் சிலை இருந்தால் பக்கத்தில் வியாக்கிரபாதரும் இந்த பக்கத்தில் பதஞ்சலி முனிவரும் இருப்பார்கள், கட்டாயமாக இருப்பார்கள். அவர்கள் இருவரும் தான் அந்த ஆனந்த தாண்டவத்தின் மகிமை என்ன, நாம் இன்னைக்கு எப்படி போற்றி புகழுகின்றோம், காஸ்மிக் டான்ஸ் அப்படின்னு சொல்லி நடராஜரினுடைய அந்த தாண்டவத்தை பிரபஞ்சத்தின் நடனமாக அதன் குறியீடாக நாம் போற்றுகின்றோம் இல்லையா? அந்த குறியீடை பற்றி நாம் அறிவதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியவர்கள் தான் இந்த பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதரும். இவர்கள் இருவரும் அந்த ஆனந்த நடனத்தை கண்டு களித்ததை நம்முடைய கவிஞர்கள் பலவாறு போற்றி பரவசப்பட்டிருக்கிறார்கள். ஆனந்த நடனமாடினார் வெகு நாகரீகமாகவே கனக சபையில் ஆனந்த நடனம் ஆடினார். வடகையிலையில் முன்னாள் மாமுனி கருள் செய்தபடி தில்லையம்பதியில் வந்து தை மாதத்தில் குரு பூசத்தில் பகல் நேரத்தில் ஆனந்த நடனம் ஆடினார் அப்படிங்கிற பாட்டை கடக்காமல் ஒரு நடனமாடும் பெண்களோ நடனமாடும் ஆண்களோ தங்களுடைய வகுப்பை முடித்திருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பாடல் அது. அதை எழுதியவர் கோபாலகிருஷ்ண பாரதி. அதாவது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, என்னைக்கு அந்த நடனத்தினுடைய காட்சியை இவர்கள் கண்டார்கள் அப்படிங்கிறத வரலாற்று பதிவாக எழுதி வைத்திருக்கின்றார். ஒரு தை மாதம் குருவாரம், அதாவது வியாழக்கிழமை, பூச நட்சத்திரத்தில் கூடிய நேரத்தில் பகல் நேரத்தில் அவர் அந்த நடனத்தை ஆடினாராம். அந்த நடனத்தை இவர்கள் இருவருமாக கண்டு களித்தார்களாம். இப்படியாக அவர் எழுதியிருக்கின்றார். முத்து தாண்டவர் அவருடைய பாடல்களையும் பெரும்பாலும் இந்த சங்கீத உலகத்திலோடு கொஞ்சம் தொடர்புடையவர்கள் அவருடைய பாடல்களையும் கேட்டிருப்போம். அந்த பாடலில் வரக்கூடிய வரிகள் மிக மிக அருமையான வரிகள், நம்முடைய தெய்வ சிந்தனை தூண்டக்கூடிய வரிகள். இன்னும் சொல்ல போனால் காட்சிப்படுத்துதல், அந்த காட்சி எப்படி இருந்திருக்கும், அவர் நடனம் ஆடும் பொழுது அந்த நடனம் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத காட்சிப்படுத்தக்கூடிய வரிகள். அந்த வரிகளை நான் சொல்றேன், நீங்க கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. இதுதான் அந்த பாடலினுடைய தொடக்கம். நிறைய பேர் இதை பற்றி பாடியிருக்காங்க. நீங்கள் நித்யஸ்ரீ இது கேட்டிருக்கலாம், இல்லைன்னா உன்னி கிருஷ்ணந்து, சுதா ரகுநாதந்து இதில் கேட்கலாம். அந்த பாடலை ஒரு முறை போய் கேட்டு பாருங்க. ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. இதனுடைய சரணம் எப்படி இருக்கின்றது?
ஆர நவமணி மாலைகள் ஆட, ஆடும் அரவம் படமெடுத்தாட, சேரடி கொன்றை மலர்த்தொடையாட, சிதம்பரம் தேர் ஆட, பேரணி வேதியர் தில்லை 3000 பேர்களும் பூஜித்து கொண்டாட, காரணி காளி எதிர்த்து நின்றாட, கனக சபையில் ஆடிக்கொண்டார் அந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ என்று வரக்கூடிய பாடல் வரிகள் அது. மிகச்சிறப்பான அப்படிப்பட்ட ஒரு காட்சியை வியாக்கிரபாதரும் பதஞ்சலி முனிவரும் தரிசிக்கின்றார்கள். தாங்கள் எதற்காக ஜென்மம் எடுத்து வந்தோமோ அந்த ஜென்மத்தினுடைய நோக்கம் நிறைவேறியதாக பூரிப்படைகின்றார்கள். அவர்கள் இருவரும் சிவனடியை சேர்கின்றார்கள். இதுதான் இவர்கள் இருவருக்குமான கதை. இந்த கதையில காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சிவனை பூஜித்து பூஜித்து கழித்து அங்கேயே ஜீவசமாதி அடைந்தவர் வியாக்கிரபாதர். பதஞ்சலி முனிவர் அந்த பிரம்மன் கோவில் இருக்கும் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்தில் ஜீவசமாதி அடைந்தவர். இந்த மாதிரியான சித்தர்களும் யோகிகளும் ஜீவசமாதி அடைந்த இடத்தில் போய் உட்கார்ந்து கொண்டு அவர்கள் பூஜித்த சிவனை நாம் வழிபட்டால், அதாவது என்ன உதாரணம் சொல்லலாம் அப்படின்னா, நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு ஒரு வைப்பு தொகை வச்சுட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் நாம் ஏதான கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை சேர்த்தா கூட அந்த வைப்பு தொகையோடு சேர்ந்து பல மடங்காக நமக்கு திரும்பி வரும்ல. அப்படிப்பட்டது தான் அவர்கள் பூஜித்த அந்த இடத்துல போய் நாம பூஜித்தோம், ஒரே ஒரு முழம் பூ வாங்கி போட்டோம், ஒரு பூவை எடுத்து அர்ச்சனை பண்ணினோம், ஓம் நமச்சிவாயான்னு ஒரு முறை சொன்னோம்னா அவர்கள் செய்த தவத்தில் மேல் ஒரு ஓம் நமச்சிவாயா சேருகின்றது. அப்பொழுது நமக்கு அது மிகப்பெரிய பன்மடங்காக பெருகி நம்மிடம் வந்து சேரும். வியாக்கிரபாதரின் ஜீவசமாதியை தரிசித்துவிட்டு இப்பொழுது நாம் பதஞ்சலி ஜீவசமாதி இருக்கும் பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்திற்குள் செல்கின்றோம். அதை அடுத்த பகுதியில் நாம் தரிசிப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
Mavari.in. Authentic home food delivered daily.